வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனை ஐந்தொழுக்க பண்பாடு. எனது அறிவின் ஆற்றலினாலும் உடல் உழைப்பாலும் வாழ்வேன். இதுதான் சரியானது. நான் எனது வாழ்நாளிலே யாருடைய உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தரமாட்டேன். உணவுக்காக உயிரை கொல்ல மாட்டேன். உணவுக்காக உயிரை கொல்ல மாட்டேன், கொலை செய்ய மாட்டேன். பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காப்பேன். பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காப்பேன். துன்பப்படுபவர்களுக்கு என்னால் ஆன உதவிகளை செய்வேன். இது மிகவும் முக்கியமானவைகள். இவைகளை நாம் கடைபிடித்து வாழ்க்கையிலே அமைதி காண வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.